கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தைகளுக்கான சானிட்டரி பொருட்கள், பவுடர்கள், மருந்துகள் ஆகியவற்றை தயாரிக்கும் உலக பிரசித்தி பெற்ற நிறுவனமான ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனத்திலே ஜிம் பர்கி என்ற ஒரு அதிகாரி புதிய பொருட்களை தயாரிக்கும் ஆராய்ச்சி பிரிவிலே பணியாற்றிக் கொண்டிருந்தார். அவர் குழந்தைகளுடைய நெஞ்சிலே தடவுவதற்கு ஒரு லோசன் தயாரித்தார். சளி, இருமல் ஆகியவற்றிலிருந்து அவர்களை விடுவிக்கும் என்று விளம்பரமும் பண்ணினார்கள். ஆனால் அந்த லோஷன் விற்கவே இல்லை. இவர்கள் நினைத்தபடி அது பிரபலம் அடையவும் இல்லை. எனவே சில நாட்கள் அதை தயாரித்து விட்டு நிறுத்தி விட்டார்கள். அதை தயாரித்ததினாலே கொஞ்சம் நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. அப்பொழுது அதனுடைய தலைமை நிர்வாக அதிகாரி இந்த ஜிம் பர்கி என்பவரை அழைத்தார். இவர் பயந்து கொண்டே அங்கே சென்றார். சரியான டோஸ் விட்டு நீ ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன் என்று நம்மை சொல்லப் போகிறார் என்று நினைத்தார். ஆனால் அந்த தலைமை அதிகாரி அவரை பார்த்து, ஜிம் பர்கி, உன்னாலே நமது நிறுவனத்துக்கு கொஞ்சம் நஷ்டம் ஏற்பட்டு விட்டது, பரவாயில்லை, புதிய முயற்சி செய்தாய், அது வெற்றியடையாவிட்டாலும் எதனாலே அது வெற்றியடையாமல் போனது என்ற குறிப்புகளை எடுத்துக்கொள். அந்த நஷ்டத்தை விட அதிக லாபத்தை தரும் மற்றொரு பொருளை உற்பத்தி செய்வதற்கு முயற்சி செய் என்று சொல்லிவிட்டார். இவருக்கு ஆச்சரியம். இவ்வளவு நஷ்டப்படுத்துவதற்காக திட்டுவார் என்று நினைத்தார். புதிய பொருளை முயற்சி செய் என்று சொன்னாரே என்று இவர் சந்தோஷத்தோடு மீண்டுமாய் புதிய பொருட்களை முயற்சி செய்தார். சில வருடங்கள் கழித்து இவர் கொண்டு வந்த அநேக பொருட்கள் வெற்றியடைய துவங்கின. அந்த நிறுவனத்தின் ஏற்கனவே வெற்றியடைந்த பொருட்களோடு இன்னும் அதிக லாபத்தை ஈட்டித் தந்தன. இவர் அந்த நிர்வாக தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அவர் தனக்கு கீழே வேலை பார்ப்பவர்களை எல்லாம் சொல்வார், ஒரு பக்கத்தை நஷ்டமடைந்து விட்டது என்பதற்காக முயற்சி செய்யாமல் விட்டு விடாதீர்கள், புதிய புதிய பொருட்களை அறிமுகப்படுத்திக் கொண்டே இருங்கள், அது ஜனத்துக்கும் பிரயோஜனப்படும், நமக்கும் வெற்றியை தரும் என்று சொல்லுவார். ஆம், புதிதாக்கப்பட்ட ஒன்று, ஆம், புதிய முயற்சிகள், புதிய காரியங்கள், புதிய இருதயம், பழமைகளை ஒழித்து புதியவைகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு, இவைகளெல்லாம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பதாம் வசனம், அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம், முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். அந்தகாரமும் இருளும் நிறைந்த காலத்திலிருந்து விடுபட்டு நாம் ஆச்சரியமான ஒளியை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அந்த வெளிச்சத்திற்கு ஏற்ற விதமாய் நாம் நடந்து கொள்ள கடவோம் என்று கர்த்தர் அழைக்கின்றார். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.